வணக்கம். chennai pammal சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நமக்கு பீம் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் என்ன நேமில் கொடுத்துருக்காங்களோ அந்த நேமை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கணும். இப்போது இந்த பீம் இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு RB1, சரிங்களா. RB1 அப்படிங்கிறது நமக்கு ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் டாப்பில் 4 செக்ஷனும் பாட்டமில் 4 செக்ஷனும், அதாவது செகண்ட் லேயரில் ராடு வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், டாப்பில் 4 செக்ஷனுங்க, பாட்டமில் 4 செக்ஷன். ஸோ இதை வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் உள்ள பீம் டிராயிங்கை பார்த்து நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இது RB. So RB அப்படிங்கிறப்போ நமக்கு 1.25 அடி டெப்த்தில் வரும். ஸோ இது வந்து 1.5 அடி டெப்த்து, இதில் 6 செக்ஷன், டாப்பில் 3 பாட்டம். ஸோ இதையும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். இங்கே மொத்தம் வரக்கூடிய பீம் டைப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் தான், 1.25 ஒன்று, இந்த 1.5 அடி ஒன்று. ஸோ இதை வந்து நம்ம வெரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கீழே கவர் வச்சு இறக்கிக்கலாம். ஸோ chennai யில் இந்த சைட்டை நம்ம வந்து consultation பேசிஸில் நம்ம எடுத்து போயிட்டுருக்கோம். consultation ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. அது என்ன குவாலிட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஊக்கு வந்து 135 டிகிரி வைக்கிறது, எண்டில் வந்து எல் அடிக்கிறது, இதோட ஸ்பேஸிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறது, மெயினான விஷயம் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி எக்ஸிக்யூஷன் பண்ணிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணுறது தான் இந்த consultation மெத்தடு. ஸோ உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த chennai யில் டோட்டல் கான்ட்ராக்டில் உங்களுக்கு பில்டிங் கட்டி தரணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க.